கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் கழுபினிலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் மாறாத ஈர்த்தியும் தாராத வாழ்க்கையும் தவிடுபடாத மனமும். அழகிரிய எனக்கென்ன மனக்கவலை என் தாய் உனக்கென்றோ தினம் தினம் என் கவலை. பிள்ளைக்கென்ன பெருங்கவலை பெற்ற தாய்க்கென்றோ பிள்ளையின் மேல் கவலை.
ஹலோ,
நல்லமை காட்டிடுவாய் அல்லதை ஓட்டிடுவாள் மனதினில் எனக்கென்ன மனக்கவலை.
பாடுறாரு.
அனைத்துமாய் இருந்தென்னை ஆள்பவள் இருக்கையிலே எனக்கென்ன மனக்கவலை. தொல்லுலகில் தொட்டிலை கட்டியோர் தொல்காப்பியம் பாடிய தாயவள் இருக்கையிலே எனக்கென்ன மனக்கவலை. அம்புலி காட்டியே அமுதினை ஊட்டிடுவாள், அம்புலி காட்டியே அமுதினை ஊட்டிடுவாள். தமிழ் ஞான அமுதினை மெய்ஞான அமுதினை ஊட்டிடுவாள் இருக்கையிலே மெய்ஞான அமுதினை ஊட்டிடுவாள் இருக்கையிலே எனக்கென்ன மனக்கவலை அம்மா. அனைத்துமாய் இருந்தென்னை ஆள்பவள் இருக்கையிலே அனைத்துமாய் இருந்தென்னை ஆள்பவள் இருக்கையிலே எனக்கென்ன மனக்கவலை. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நம சிவாய, நம சிவாய.
தனபால் திருவொற்றியூர் ஓதுவார். இங்கே வந்து ஆனரரியாக பாடின்னு இருக்கார்.
வாழ்நாள் அடைவர், வாழ்நாள் அடைவர் வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் பூண் ஆளிடம், நன்மனை மக்கள் பொன் பூண் ஆளிடம் புகழ் போதம் பெறுவர், புகழ் பெறுவர் போதம் பெறுவர் பின் புண்மையொன்றும் காணார். நின்னாமம் கருதுகின்றோர், நின்னாமம் கருதுகின்றோர் திருமயிலை வாழ் கற்பகமே கற்பகமே நின்னாமம் கருதுகின்றோர் பொன் பொருள் புகழ் பெறுவர், பெரும் புகழ் பெறுவர்.
நன்றி நன்றி நன்றி. வெள்ளிக்கிழமை உங்கள் குரலை கேட்கறது எப்போவும் சந்தோஷம். ஒவ்வொரு வாரமும் ரெக்கார்ட் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம், டைம் இல்லை.
இன்னைக்கு உள்ளுக்குள்ளெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த நேரம் கிடச்சிது.
ஆமாம், உள்ளார கூட்டமாக இருக்குது.